வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. நம்ம பேசுகிற வார்த்தையில ஒரு வழக்கு சொல் ஒன்று உண்டு, தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த தும்பை விட்டு வாழை பிடிக்கிறது அப்படின்றதுல பார்த்தீங்கன்னாக்க நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அப்படிதான் இருப்போம். நான் 10th முடிச்சுட்டு +1 வந்து அந்த ஸ்கூல்ல மட்டும் சேர்ந்துருக்கணுங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் தேவையே இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த ஸ்கூல்ல சேர்றேன்னாங்க, அதனால சண்டை போட்டு சாப்பிடாம அந்த ஸ்கூல்ல சேர்ந்தேங்க. நான் மட்டும் +2 முடிச்சுட்டு நான் இந்த குரூப் எடுத்திருந்தேன்னு வைங்களேன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வாழ்க்கையில நம்ம பயணத்துல பரவாயில்ல, ஆனால் நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் சடங்குகள்லையும் சாங்கியங்கள்லையும் இப்படி தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறதே நம்மளுடைய வேலையா இருக்கு. சமீபத்துல எனக்கு ஒரு பெண்மணி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, என் பொண்ணு ரொம்ப மந்தமா இருக்கா, படிப்புல நாட்டம் இல்லை அப்படின்னாங்க. நான் அந்த பொண்ணு வந்து ஏதோ +2 என்னமோ படிக்கிறா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணு என்ன படிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். 7வது படிக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க, 7வது படிக்கிற பொண்ணுகிட்ட என்ன பெருசா நீங்க எதிர்பார்க்குறீங்க? கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன பிரச்சனை, அதை என்ன நடந்தது, அதெல்லாம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்ப அவங்களுடைய ஒரு விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. என்னன்னாக்க, அவங்க போன வருஷத்துல ஒரு நாள் குடும்ப சகிதமா அந்த உறவு இந்த உறவுன்னு எல்லாரையும் அள்ளி போட்டுக்கிட்டு ஒரு வேன்லையோ பஸ்லையோ வந்து அவங்க டூர் போயிருக்காங்க. அப்படி டூர் போனது வந்து ஒரு 10 நாள் 12 நாள்னு ஒரு டூர். அப்படி ஒரு டூர் உறவுக்காரர்களெல்லாம் இந்த டூரிஸ்ட் பஸ் கூட்டிட்டு போவாங்கல்ல, அது மாதிரி கிடையாது. இன்ப சுற்றுலான்னு அது மாதிரி கிடையாது. இந்த உறவுகளா சேர்ந்து நடத்துற ஒரு இன்ப சுற்றுலா அவங்களா போனது. அதுல போயிருக்கும் போது ஒரு கோவிலுக்கு போறதுக்கு ஒரு இடத்துல தங்கி லாட்ஜில் தங்கி இருந்து குளிச்சுட்டு கிளம்பும் போது அந்த பொண்ணு கூப்பிட்டு அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அந்த 7வது படிக்கிற அந்த பொண்ணு என்னன்னாக்கா, இது மாதிரி பூப்படைந்து விட்டது, அப்ப தெரிய வந்திருக்கு. அப்போ உடனே அவங்க கோயிலுக்கு போறதை நிப்பாட்டிட்டாங்க. இல்ல, நல்ல விஷயம், கோயிலுக்கு போகக்கூடாது இல்ல, கரெக்ட். அதற்கு பிறகு அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க எத்தனை பேர் என்ன நினைச்சாலும் சரி, அது அத்தனையுமே அவங்க செய்யல. என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக டூரை கேன்சல் பண்ணிட்டு அவங்க நேராக வந்திருக்கணுமா? வீட்டுக்கு வரல. அந்த பொண்ணை உட்கார வச்சிருக்கணுமா? அந்த பொண்ணுடைய thaimaama, அந்த பொண்ணுடைய அத்தை, அப்படியான உறவுகளையெல்லாம் அழைத்து சடங்கு சாங்கியங்கள் செஞ்சிருக்கணும் தானே. அந்த பொண்ணுக்கு அந்த 4-5 நாட்கள் சத்தான உணவுகள் கொடுத்துருக்கணும் தானே. அப்படியெல்லாம் நம்ம வழக்கத்துல தொன்று தொட்டு இருக்குதானே. இது எதையுமே செய்யலை. அப்புறம் அந்த அம்மா அந்த பாயிண்ட்டுக்கு வந்தாங்க. நாங்க அப்படி ஆன உடனே நாங்க கோயிலுக்கு போறது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நாங்க அப்படியே ஊர் ஊரா சுத்த ஆரம்பிச்சிட்டோம். சரி, நாங்க எங்கெல்லாம் ஊர் சுத்தணும் அப்படின்னா அப்படின்னு அந்த லிஸ்டெல்லாம் சொன்னாங்க. ஊர் சுத்தின லிஸ்ட்டு வேண்டாமா எனக்கு, நீங்க உங்க பொண்ணு பெரியவளாயிட்டா அதற்கு பிறகு எத்தனை நாள் கழிச்சு வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த அம்மா சொன்னாங்க, 12 நாள் கழிச்சு போனேன் அப்படின்னு சொல்லி. இந்த 12 நாள் கழித்து வீட்டுக்கு போறது இது தீட்டா, இந்த சடங்கு செய்யலையா, இந்த சாங்கியம் செய்யலையா, இது தோஷமா, இதுக்குள்ளாரெல்லாம் நமக்கு வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள், விதண்டாவாதங்கள், வாதங்கள், அதை பத்திலாம் நான் எதையுமே பேச வரல. அதை பத்தி நீங்க ஏதாவது பேச வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு சடங்கு, ஒரு சாங்கியம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இரண்டரை கலந்த விஷயமா இருக்கு. செவ்வாய் வெள்ளியில நம்ம முடி வெட்டிக்க போக மாட்டேங்கிறோம், செவ்வாய் வெள்ளியில நம்ம எல்லா சாமி படத்துக்கும் பூ வைக்கிறோம். இதெல்லாம் எந்த சடங்குகள்லையும் எந்த சாஸ்திரங்கள்லையும் எந்த சாங்கியங்கள்லையும் இருக்குன்னு நம்ம பார்த்து பார்த்து தானே வைக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் விளக்கேத்தலை அப்படின்னு யாராவது இருக்கோமா? நம்மளுடைய சடங்கு. நான் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லாம இருந்துட்டேன். நான் ஏன் சொல்லாம விட்டுட்டோம்னு நம்ம வருத்தப்படுறோம்? ஏன்னா நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த தீட்டு, இந்த விஷயம், ஒரு பெண் தீட்டு அப்படிங்கிறதற்கெல்லாம் நான் வந்து பிற்போக்குவாதியாகவோ அல்லது முற்போக்குவாதியாகவோ அல்லது நடுப்பக்கவாதியாகவோ நான் பேச வரல. ஆனால் ஒரு பெண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு நாம் செய்ய வேண்டிய சடங்குகள், சாங்கியங்கள்னு இருக்கு. ஒரு குறிப்பா இப்ப நான் வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன்னா, நான் எனக்கு உபநயனம் அப்படின்னு சொல்லப்படுகிற பூநூல் அப்படின்னு போடாம எனக்கு கல்யாணமே நடக்காது. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு ஸ்டேஜ். அது போலத்தான் நம்ம தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம்னு சொல்றேன் இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னாக்க, அந்த அம்மா அந்த பொண்ணு பெரியவளானப்ப ஊர் ஊரா சுத்திட்டு வீட்டுக்கு வந்து, நம்ம வழக்கம் போல வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவோம்? செருப்பை கழட்டுவோம், பேக்ல இருந்து சாவி எடுப்போம், சாவியை திறந்து பூட்டை திறப்போம், கதவை திறப்போம், உள்ள போயிடுவோம்.
இந்த பெண்ணையும் அப்படி சாதாரணமா உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப சடங்கு முக்கியமா சாங்கியம் முக்கியமா அப்படிங்கிற கேள்விகளை தாண்டி இப்ப அந்த அம்மாவுடைய குற்ற உணர்ச்சி தான் இப்ப இங்க எனக்கு பதிலா கிடைச்சது. அந்த அம்மாவுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கு. ஆனா அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிறதா அவங்களுக்கு தெரியல. நான் அவங்களுக்கு சில பரிகாரங்கள், சில விஷயங்களை எல்லாத்தையும் நான் சொன்னேன். வாழ்க்கையில எதை வேணாலும் எப்ப வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத தயவு செய்து மாத்திக்கங்க. இன்னைக்கு என்னெல்லாம் நம்மளால செய்யணும்னு நினைக்கிறோமோ, செய்யணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ, செய்யணும்னு நமக்கு தோணுதோ அதையெல்லாம் செஞ்சிரு. இன்னைக்கு ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படின்னாக்க இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடுங்க. 15 நாள் கழித்து அவருக்கு நீங்க பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாலும் சந்தோஷம் இருக்காது. நீங்க ஒரு 2000 ரூபாய்க்கு ஷூ வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம் இருக்காது. ஸோ அன்றைய அன்றைய சந்தோஷத்தை, அன்றைய அன்றைய சடங்குகளை அதை செஞ்சிடணும். அமாவாசைன்னா நம்ம என்ன பண்றோம்? தர்ப்பணம் மாதிரியான முன்னோர் வழிபாட்டை நம்ம செய்யறோம். பௌர்ணமி மாதிரியான நாள்ல என்ன செய்யறோம்? சக்தி வழிபாடு, சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படின்னு செய்யறோம். இன்னும் சொல்ல போனா மலையையே வலம் வருகிறோம், கிரி வலம்னு சொல்றோம் இல்லையா? விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் மாசம் மாசம் சங்கட சதுர்த்தியை நாம உரிய முறையில நமஸ்கரிக்கிறோம். மாசா மாசம் 2 தடவை வரக்கூடிய பிரதோஷத்தை உரிய முறையில வழிபாடு செய்யறோம். மாசா மாசம் அந்த சமயத்துல நந்தி தேவரை குளிர குளிர அபிஷேகங்களால அலங்கரிச்சு ஆராதனைகள்லாம் செய்யும். இதை நாம விட்டுடுறோமா? நேத்திக்கு பிரதோஷம் நந்தி தேவருக்கு அபிஷேகம் பண்ணல, இந்தாங்க இன்னைக்கு உண்டான பிரதோஷ பூஜையை செய்யுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னைக்குதான் அமாவாசை தர்ப்பணம் நான் கொடுக்க மறந்துட்டேன், நீங்க நாளைக்கு காலையில வாங்க ஐயரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸோ எதை எதை காலையில டிஃபனையே நம்ம காலையில சாப்பிடல, 10:30 மணி ஆயிடுச்சுனாக்க சீக்கிரமா நம்ம மதிய உணவை நம்ம சாப்பிட்றோம். நம்ம காலையில இட்லி சாப்பிடல அப்படிங்கிறதுனால மதியானம் 1 மணிக்கு யாரும் இட்லியை சாப்பிட்றது இல்லை. இல்லை காலையில சாப்பிட வேண்டிய இட்லியையும் மதியானம் சாப்பிட வேண்டிய சாதத்தையும் நாம் சாப்பிட்றோம்னாக்கா அதுவும் கிடையாது. இதுதான் தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறது அப்படிங்கிற கதை. நம்ம வாழ்க்கையில சடங்குகளுக்கும் சாங்கியங்களுக்கும் உரிய மரியாதைக்கும் உரிய நமஸ்காரங்களுக்கும் உரிய பூஜை பிரார்த்தனை இது மாதிரியான சகல சம்பத்துகளுக்கும் சகல காரியங்களும் ஜெயிக்கணும்னா சகல காரியங்களிலும் நாம கண்ணும் கருத்துமா இருக்கணும். நாம கண்ணும் கருத்துமா இல்லாம கடவுள் மட்டும் கண்ணும் கருத்துமா இருந்துட்டு ramjiக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணும்னு ramji வேண்டிக்கிட்டா நல்லது நடந்துருமா? வணக்கம்.